இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன், நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு பெயரும் புகழும் வழங்கினேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை இந்த மாதத்தின் முதல் நாளில் உரித்தாக்குகின்றேன். இன்று செப்டம்பர் மாதத்தின் முதல் நாள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் எட்டு மாதங்களை நாம் பாதுகாப்புடன், நல்ல உடல் சுகத்துடன், நம் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட்டு நாம் கடந்து வந்ததற்காக இன்றைய நாளில் நம் கர்த்தராம் தேவனை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். இந்த மாதத்தின் முதல் நாளையும் அவர் கரங்களில் ஒப்படைத்து இந்த மாதம் முழுவதும் நம்மை காத்திட வேண்டுமாய் இன்றைய நாளில் மன்றாட வேண்டும். நம் கர்த்தராகிய இயேசுவின் சிறப்பு என்ன தெரியுமா? நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அதற்கு ஏற்றாற்போல உங்களிடம் தன் வசனங்களை கொண்டு அனுதினமும் பேசுவார். அது நமக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். அது மிகவும் அவசியம் நண்பர்களே. எப்படி உணவு நம் உடலுக்கு முக்கியமோ அதே போல் அன்றாடம் இறை வசனமும் இறை ஆலோசனையும் நம் ஆன்ம வாழ்விற்கு மிகவும் முக்கியம். எனவே எத்தனை வேலைகள் இருந்தாலும் இன்றைய நாளில் எல்லாவற்றையும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜெபியுங்கள். இந்த மாதத்தை ஆண்டவரிடம் ஒப்படைத்து மன்றாடுங்கள். ஜெபமே நமக்கும் இயேசுவுக்கும் நடுவே ஒரு பாலமாக இருக்கின்றது. இன்றைய நாளில் கூட இயேசு என்ன கூறுகிறார் என்றால், உங்களை பெயர் சொல்லி அழைத்தாராம். பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன், நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு பெயரும் புகழும் வழங்கினேன் என்கிறார் இயேசு. யாரெல்லாம் உங்களை பெயர் சொல்லி அழைப்பார்கள்? உங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பத்தார், நண்பர்கள். நம்மில் பலருக்கு செல்ல பெயரும் உண்டு. மிகவும் நெருங்கியவர்கள் நம்மை அந்த செல்லமான பெயரை சொல்லி அழைப்பார்கள். ஆனால் அப்படி நம்மை அழைப்பவர்களை நமக்கும் நன்றாகவே தெரியும். நம்மை தெரியாதவர்கள் நம்மை எப்படி அழைப்பார்கள்? மேம், சார், சிஸ்டர், பிரதர் என்பதாய் அழைப்பார்கள் இல்லையா?
ஆண்டவராகிய இயேசு கூறுகிறார், அவர் நம்மை பெயரிட்டு அழைக்கிறாராம். நாம் அவரை மறந்து பணம், பொருள், வேலை, பதவி, போன், இன்டர்நெட் இவற்றின் பின்பாக சென்றாலும் அவர் நம்மை மறவாமல் நமக்கு பெயரும் புகழும் இந்த மாதத்தில் வழங்குவாராம். எவ்வளவு அன்பான தேவன் நம் தேவன் பாருங்களேன். நாம் அறியாத அருள், பல நேரம் நாம் அசட்டை பண்ணிய இறையருள், அது நம் இயேசுவின் அருள், நம் இயேசுவின் அன்பு. இயேசுவின் அருள், அந்த அருளே நம்மை இந்த நொடி வரை காக்கின்றது, நம் தேவைகளை சந்திக்கின்றது, நம்மை உயர்த்துகின்றது. ஒவ்வொருவரை தனிப்பட்ட முறையில் பெயர் சொல்லி அழைப்பவர் இயேசு, அன்பு செய்பவர் இயேசு, அறிந்தவர் இயேசு, நம் கர்த்தர் இயேசு. அவர் ஒருவரே தினம்தோறும் நம்மை தேடி வருகிறார். வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசுகிறார். உங்கள் வீட்டு வாசலில்தான் தற்போது நிற்கிறார். கதவுகளை நீங்கள் திறக்க இந்த மாதத்தில் தயாராக இருந்தால் உள்ளே வந்து உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுக்குண்டான யாவற்றையும் ஆசிர்வதிக்க, உங்களுக்கு வழிகாட்ட, தடைகளை சரி செய்ய இயேசு ஆவலாயிருக்கிறார். மூடியிருக்கும் உங்கள் இதய கதவுகளை திறப்பீர்களா நண்பர்களே? ஜெபிக்கலாமா? இயேசுவே, என்னை பெயர் சொல்லி அழைத்து நாங்கள் உம்மை அறியாதிருந்தோம், உம்மை விட்டு விலகி சென்றோம், எங்களுக்கும் பெயரும் புகழும் வழங்குவேன் என்று வாக்குத்தந்த கர்த்தரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஈடு இணையில்லாத அன்பை எண்ணி துதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்கள் கரம் பிடித்து நடத்தி எங்களை காத்திட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.